வணக்கம். அனைத்து சிவாலயங்களிலும் சிவத்தலங்களிலும் சிவராத்திரியில் வழிபாடு செய்தால் அதன் புண்ணியம் இந்த பிறவியில் மட்டுமல்லாமல் அடுத்த பிறவியிலும் நமக்கு கிடைக்கும். மாசி மாத தேய்பிறை சதுர்தசியில் வரக்கூடிய மகா சிவராத்திரியை விசேஷமாக கொண்டாடும் தலங்கள் மகா சிவராத்திரி தலங்கள் என்று போற்றப்படுகின்றன. அப்படிப்பட்ட திருத்தலங்களாக கருதப்படுபவை ஸ்ரீ சைலம் ஆந்திரா, திருக்கோகர்ணம் கர்நாடகா, வாயு சேத்திரமாகிய திருக்காளத்தி ஆந்திரா, திருவைக்காவூர் ஆகியவை. இவற்றில் திருவைக்காவூர் திருத்தலமானது தமிழ்நாட்டில் அமைந்துள்ளது. இத்தலம் மகா சிவராத்திரிக்கு உரியது என்பதை சிவராத்திரி புராணம், உபதேச காண்டம், பிரம்மோத்திர காண்டம் முதலான நூல்கள் எடுத்துரைக்கின்றன. கும்பகோணத்துக்கு வடமேற்கே கொள்ளிடக்கரையில் அமைந்துள்ளது இந்த சிவத்தலம். திருஞான சம்பந்தர், அப்பர், வள்ளலார், அருணகிரிநாதர் போன்றோரால் பாடல் பெற்ற தலம் இது. மேலும் இத்தலத்துக்கு பூமிபுரம் என்றொரு பெயரும் உண்டு. ஒரு சமயம் சிவபெருமானும் பார்வதி தேவியும் கைலையிலிருந்து தென்னாட்டுக்கு வந்தார்களாம். மிக செழிப்பாக விளங்கிய தலத்தைக் கண்டு அவர்கள் இங்கேயே எழுந்தருளினர். இதை அறிந்த பூமி தேவி சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வணங்கி வழிபட்டார். இந்த நிகழ்ச்சியால் இப்பகுதிக்கு பூமிபுரம் என்கிற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இத்தலத்திற்கு வில்வாரண்யம் என்ற பெயரும் உண்டு. ஊழிக்காலத்தில் சர்வமும் அழியக்கூடும் என்பதை உணர்ந்த வேதங்கள் சிவபெருமானை அடைந்து வணங்கின. தாங்கள் அழியாமல் இருக்க மகேசனிடம் உபாயம் கேட்டன. ஈசனின் ஆலோசனைப்படி அவை இந்த தலத்தில் வில்வமரமாக நின்று தவம் புரிய ஆரம்பித்தன. இதனால் இத்தலத்திற்கு வில்வாரண்யம் என்றும் இறைவனுக்கு வில்வாரணேஸ்வரர் என்றும் பெயர் வந்தது. ஸ்ரீ வில்வாரணேஸ்வரர் ஆலயத்தில் ஒரு காலத்தில் தவநிதி என்ற முனிவர் இந்த ஆலயத்தில் தங்கி வழிபாடு செய்து வந்தார். ஒரு நாள் வேடன் ஒருவன் மான் ஒன்றை வேட்டையாட துரத்தி வந்தான். ஆனால் அந்த மானோ ஆலயத்தில் சிவ வழிபாடு செய்து கொண்டிருந்த தவநிதி முனிவரை தஞ்சமடைந்தது. அவரும் அதற்கு அபயமளித்தார். கோபமுற்ற வேடன் முனிவரை தாக்க முயன்றான். விடுவாரா சிவபெருமான்? பக்தர்களை காக்கும் சிவபெருமான் புலி வடிவம் எடுத்து வேடனை துரத்தினார். பயந்தோடிய வேடன் கோயிலில் உள்ள ஒரு வில்வ மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டான். புலி உருவில் இருந்த சிவபெருமானும் மரத்தடியிலேயே நிற்க வேறு வழியின்றி வேடனும் மரத்திலேயே தங்கிவிட்டான். பசி மயக்கத்தாலும் அச்சத்தாலும் புலியை இந்த இடத்தில் இருந்து விரட்ட வேண்டும் என்ற எண்ணத்தாலும் வில்வ இலைகளை பறித்து கீழே புலி உருவில் இருக்கும் சிவபெருமான் மீது ஒவ்வொன்றாக போட்டுக்கொண்டே இருந்தான் வேடன்.
அன்று மகா சிவராத்திரி நாள். இரவு முழுவதும் சாப்பாடு தூக்கம் எதுவுமின்றி சிவபெருமானை வழிபட்ட புண்ணியம் அந்த வேடனுக்கு அவனையும் அறியாமலேயே கிடைத்தது. இறைவன் அவனுக்கு காட்சி தந்து மோட்சம் அளித்தார். இந்த அற்புத காட்சியை காண திருமால், பிரம்மா முதலானோரும் அங்கு வந்தனர். அன்று அதிகாலையில் வேடனின் ஆயுள் முடிவதாக இருந்ததால் யமதர்மன் அவன் உயிரை பறிப்பதற்காக ஆலயத்தில் நுழைய முற்பட்டான். நந்திதேவரும் இதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் தனது அடியாரின் உயிரை கவர வந்த யமனை சும்மா விடுவாரா சிவபெருமான்? அடுத்த கணம் கையில் கோலேந்தி தட்சிணாமூர்த்தி வடிவில் தோன்றி கோபத்துடன் விரட்ட யமன் பயந்தோடினான். பெருமானின் கோபம் அத்துடன் நிற்கவில்லை. யமனை கோயிலின் உள்ளே அனுமதித்த நந்திதேவர் மீது திரும்பியது. பெருமானின் கோபத்துக்கு பயந்த நந்திதேவர் உடனே வாசல் பக்கம் திரும்பி யமனை தன் சுவாசத்தால் கட்டுப்படுத்தி நிறுத்தினார். யமனின் வேண்டுகோளுக்கு மனம் இறங்கிய சிவபெருமான் அவனை விடுவித்தார். விடுவிக்கப்பட்ட யமதர்மன் ஆலயத்தின் எதிரே தன் பெயரால் திருக்குளம் ஒன்றை அமைத்து நீராடி இறைவனையும் வழிபட்டு சென்றார். அடுத்து மகா சிவராத்திரி தினம் எவ்வாறு ஏற்பட்டது என்றால், ஒரு சமயம் உலகம் முழுவதும் பிரளயத்தால் அழிக்கப்பட்டது. அப்போது சிவபெருமானை பூஜித்த பார்வதி தேவி அவரிடம் இவ்வாறு பிரார்த்தனை செய்தார். பிரளயத்தின் நீண்டகால இரவு பொழுதில் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற அவர்கள் மீண்டும் இயக்கம் பெறும்போது நான் தற்போது தங்களை வழிபடுவது போன்று வழிபட்டால் உங்களது நல்ல ஆசிகள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். பார்வதி தேவியின் பிரார்த்தனையை சிவபெருமான் ஏற்றார். பார்வதி தேவியால் குறிக்கப்பட்ட இந்த நாள் சிவபெருமானால் பிரளயம் ஏற்பட்ட அந்த நீண்ட இரவுதான் சாதாரண மக்களாகிய நாம் ஈஸ்வரனை பூஜிக்கும் மகா சிவராத்திரி எனும் பெயர் கொண்ட இத்திருநாளாகும். சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் முதல் நாள் பகற்பொழுதில் ஒரு முறை மட்டுமே உணவு உட்கொள்ள வேண்டும். விரத நாளன்று அவர்கள் அதிகாலையில் எழுந்து காவிரி போன்ற புனித நதியில் நீராடி சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமானை முதல் ஜாமத்தில் தாமரை மலர்களால் அர்ச்சித்து முதல் ஜாமம் முடியும் வரை ரிக்வேத பாராயணம் செய்ய வேண்டும். இரண்டாவது ஜாமத்தில் துளசி தலங்களை கொண்டு அர்ச்சித்து யஜுர்வேத பாராயணம் செய்ய வேண்டும். மூன்றாவது ஜாமத்தில் வில்வத்தலங்களை கொண்டு அர்ச்சித்து சாமவேத பாராயணம் செய்ய வேண்டும். நான்காவது ஜாமத்தில் செங்கழுநீர் பூக்கள் கொண்டு அர்ச்சித்து அதர்வண வேத பாராயணம் செய்ய வேண்டும். இவ்வாறு சிவபெருமானை பூஜித்து வழிபட வேண்டும். அவர் அருளை அனைவரும் பெற வேண்டும். வேடன் பெற்றது போல் நாமும் அவர்.